திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த ஆராசூர் கிராமத்தில் நெற்களத்தில் நெல் தூற்றி வித்தியாசமான முறையில் ஆரணி பாராளுமன்ற திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் விவசாயிகளிடம் வாக்குகளை சேகரித்து பிரச்சாரத்தை தொடங்கினார். ஆரணி பாராளுமன்ற திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் வந்தவாசி அடுத்து ஆராசூர் கிராமத்தில் உள்ள நெற்களத்தில் விவசாயி ஒருவர் நெல் தூற்றிக் கொண்டிருந்தார். அவரிடம் வாக்கு சேகரித்து நெற்களத்தில் நெல் தூற்றிக் கொண்டிருந்த விவசாயிடம் நெல் தூற்றும் உரத்தை வாங்கி நெல்லை தூற்றி வித்தியாசமான முறையில் வாக்குகளை சேகரித்தார். அப்பொழுது உடன் வந்தவாசி சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள், ஏராளமான பொதுமக்கள் மற்றும் இருந்தனர். முன்னதாக வேட்பாளருக்கு பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளித்தனர்.
தட்டை மேல தூக்கு, தட்டை மேல தூக்குப்பா.
ஆனால் முதல் முதலாக உதயசூரியன் சின்னத்திலே சட்டமன்ற உறுப்பினருக்கோ அல்லது பாராளுமன்ற முதல் முதல் நிற்கின்ற ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன். எனவே நான் சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். இந்த ஊர்ல போய் நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். அது நிருபருக்குள்ள சந்தேகம் வந்துருச்சு, ஒரு விவசாய குடும்பம் தானா, நெல் நல்லா தூத்து வராங்க. நான் நல்லா பரம்பு ஓட்டிக்கிறேன், நெல் தூத்திக்கிறேன். நான் மாத்து ஏறுனா என் கையில் கொஞ்சம் விட்டுட்டு போடுவான், கால் வலிச்சு நைஸா கொஞ்சம் ஓட்டுன்னு சொல்லிட்டு போடுவாங்க. ஏறு ஓட்டிக்கிறேன், நான் டிராக்டரால் ஓட்டிக்கிறேன். ஏன்னா நான் அடிப்படையில் ஒரு விவசாயி தான் என்பதை சொல்ல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். விவசாயி தான், அப்புறம் தான் பதவி பத்துக்கள் எல்லாம். அந்த வகையில தான் நீங்கள் வாக்கு சேக வருகை இருந்திருக்கின்றோம். பெரும்பாலும் எடுத்துக்கொண்டால் நீங்கள் திட்டங்கள் மகளிர் வந்திருக்கின்றீங்க. நீங்கள்லாம் இப்போ நிற்கிறாங்க, மோடி தான் இப்போ எதிர்த்து நிற்கிறார் பிரதமர் வேட்பாளர். உங்களுக்கெல்லாம் அவர் சொன்னார், ஒரு 15,000 ரூபாய் 15 லட்சம் போடுறேன்னு சொன்னார். போட்டாரா? யாரா மோடிக்கு 15 லட்சம் போட்டாங்கன்னா கை தூங்கலாம் பார்ப்போம். இங்க இருக்கிற ரைட் சைடில் கூட மகளிர் பேசுறாங்க, போடல. நீங்களாம் புரிஞ்சுக்கணும், சொல்வதை செய்யக்கூடிய ஆட்சி தான் கலைஞர் ஆட்சி. நாங்க சொன்னோம் அம்பேத்குமாருக்கு வாக்கு கேட்க சொல்ல, நீங்க வாக்கு போடுங்க, இன்னைக்கு மகளிருக்கெல்லாம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறோம்னு சொன்னோம். நாங்க கொடுத்தோம். கொடுத்தோமா இல்லையா?